ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை பார்க்கலாம் வாங்க. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்துக்கிங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் வந்து இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் வாங்க. அப்புறம் இன்றைக்கி வந்து தங்கத்தோட விலை வந்து அதிகமாக இருக்குன்னு நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரம் முந்நூற்றம்பது ரூபா வந்து அதிகமாகிருக்கு.
கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா பதினாலாயிரத்தி இரநூத்தம்பது. சொல்கிறாங்க. வாங்க பார்க்கலாம்.
எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினாலாயிரம், நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினோராயிரத்தி இரநூறு, ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா வந்து அதிகமாகிருக்கு. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தொம்போதாயிரம், மூவாயிரத்தி ஐநூறுரூவா வந்து அதிகமாகிருக்கு. அப்புறம் நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பதினாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம், நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதிமூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம், முப்பத்தஞ்சாயிரரூவா வந்து இன்றைக்கி அந்த அதிகமாகிருக்குதுங்க. அப்புறம் சேனலுக்கு புதுசாக வந்துக்கிங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து இருபத்தி நாலு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். இருபத்தி நாலு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஆறு, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி நூற்றி அறுபத்தி நாலு, முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு ரூபா வந்து அதிகமாயிருக்கு. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தெட்டு, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி முந்நூற்றி பன்னிரெண்டு, மூவாயிரத்தி ஐம்பத்தாறு ரூபா வந்து அதிகமாயிருக்கு. பத்து கிராமுக்கு ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரத்தி நானூற்றி அறுபது, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரத்தி அறுநூற்றி நாற்பது, மூவாயிரத்தி எண்ணூற்றி இருபது ரூபா வந்து அதிகமாயிருக்கு. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி அறநூறு, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்சத்தி பதினாறாயிரத்தி நானூறு, முப்பத்தெட்டாயிரத்தி இரநூறுவா வந்து அதிகமாக இருக்குது. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்துக்கிங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து வாங்க பதினெட்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். பதினெட்டு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு, முந்நூறுரூவா வந்து அதிகமாக இருக்குங்க. அப்புறம் எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சாயிரத்தி நூற்றி இருபது, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி இருபது, ரெண்டாயிரத்தி நானூறுரூவா வந்து அதிகமாக இருக்குது. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரம், நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரம், மூவாயிரரூவா வந்து அதிகமாக இருக்குது. அப்புறம் நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சத்தி எண்பத்தொம்பதாயிரம், நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சத்தி ஐம்பத்தொம்பதாயிரம். இன்றைக்கி வந்து முப்பதாயிரரூவா வந்து அதிகமாகிருக்குதுங்க. அப்புறம் இந்த சேனல் புதுசாக வந்துக்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து வாங்க நம்ம வந்து வெள்ளியோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில்.
வெள்ளியோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பது ரூபா, நேற்றுக்கு முந்நூற்றி நாற்பது ரூபா. அப்புறம் எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா இரநூத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி இருபது, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூற்றி இருபது. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி நானூறு, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி நானூறு. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலாயிரம், நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலாயிரம். ஆயிரம் கிராமுக்கு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி நாற்பதாயிரம், நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி நாற்பதாயிரம். அப்புறம் சேனலுக்கு புதுசாக வந்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.